ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துர்லாம். இதுக்கு வந்து பச்சை பட்டாணி வெள்ளை பட்டாணி ரெண்டையுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். ஊற வச்ச தண்ணியோடையே மாற்றிக்கோங்க. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி பத்தாட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு 5 விசில்லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழையாமல் கரெக்டான அளவு வெந்து வரணும். இப்போ அந்த விசில் வரதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் இதுக்கு ஒரு சின்ன பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி ரஃப்பாக சேர்த்துக்கோங்க. 4 பல் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடயே 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகாய் வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு செய்யறதுனால பச்சை மிளகாய் சேர்க்கலை. இப்போ இதை அரைச்சி நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூடயே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, வெள்ளை பூண்டு பேஸ்ட் இதோடையே சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது அடுப்பில் சிம்மில் வச்சு சேருங்க, இல்லாட்டி வந்து எல்லா பக்கமுமே தெறிக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். இது கூட நம்ம காரத்துக்காண்டி மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இது கூடயே நம்ம வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அந்த மசாலா ஒட்டியிருக்கு, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி இதோடு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் இது நிறையா வச்சிங்கன்னா தான் அது வந்து கொதித்து கரெக்டாக இருக்கும் சுண்டி வர்றதுக்கு. இப்போ அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இது கூடயே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பட்டாணியும் சேர்த்துருக்கலாம். இப்போ பட்டாணி நல்லா வெந்துருச்சு.
இப்போ அதையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வேக வச்ச பட்டாணியிலேருந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணியை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறதுல அல்லது மிக்சி ஜாரில் போட்டு 1 2ஆக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் நம்ம கொதிக்கிற இந்த மசாலாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஏன் இப்படி செய்யுதுன்னா அப்போ தான் அந்த கிரேவி நல்லா திக்காகும். அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே சுண்டல் வேக வைக்கும்போது வேறு உப்பு சேர்த்தோம் பட்டாணியில், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சுண்டி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. மூடி எடுத்து பார்த்தா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஓரளவு தண்ணிலாம் வந்து நல்லா சுண்டிடுச்சு. அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணாவே போதும். இப்போ நம்மளோட சூப்பரான ரோட்டுக்கடை மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஓரளவு நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இதோட சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கேரட் துருவிக்கோங்க. இப்போ இது கூடயே நான் வந்து கார்ன் சேர்க்குறேன். இந்த பானிபூரிக்கெலாம் மேலே தூவி தருவாங்கள்ல, அந்த கார்ன் சேர்க்குறேன். நீங்கள் அது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். அல்லது நீங்கள் அந்த பூரி இருந்தாலும் அது உடச்சி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான ரோட்டுக்கடை சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.